வணக்கம் TNSTC. நேற்றுதான் இதே சேனலில் ஒரு காணொலி பதிவை நீங்கள் கண்டிருப்பீர்கள். அந்த காணொலி பதிவில் நாம் சொல்ல வந்தது, ஒன்று, நடத்துனருக்கான உரிமம் இருந்து என்னிடம் ஓட்டுநருக்கான உரிமம் இல்லை, இல்லை என்றால் ஓட்டுநருக்கான உரிமம் இருந்து நடத்துனருக்கான உரிமம் இல்லை, இப்படி ஏதாவது ஒன்று இருந்து இன்னொன்று இல்லை, இது இருந்து அது இல்லை என்ற செய்திதான் மக்களிடம் பெரும்பாலானதாக பேசப்பட்டு வருகிறது. அப்படி இருக்கையில் இப்போது புதிதாக வெளிவந்திருக்கக்கூடிய அந்த ஜிஓ என்று சொல்லக்கூடிய கவர்மெண்ட் ஆர்டர், அரசினுடைய வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுபடி கண்டிப்பாக பல நபர்கள் இங்கு பாதிக்கப்படுகிறார்கள். பல நபர்கள் என்று சொல்லும் பொழுது பல நபர்கள் மட்டுமல்ல, அவர்களை சார்ந்திருக்க குடும்ப உறவினர்கள் மற்றும் அந்த குடும்பமே பாதிக்கப்படுகிறது. ஆம், அதாவது 2 தினங்களுக்கு முன்பாக, இன்னும் சில தினங்களுக்கு முன்பாக அலைபேசியில் அழைத்து என்னிடம் பேசினார்கள். அதில் என்னிடம் பேசக்கூடிய அந்த சகோதர சகோதரிகள் பேசும் பொழுது கண் கலங்கி அழுகும் காட்சி. சகோதரர் தற்போது பேசுகிறார் என்றால் நான் 10,000 ரூபாய் தான் சம்பளம் வாங்குகிறேன். ஒரு சகோதரி பேசுகிறார் என்றால் எனது வீட்டுக்காரர் ஒரு 15,000 ரூபாய் தான் சம்பளம் வாங்குகிறார். அப்படி இருக்கையில் 40 வயதாகிறது அவருக்கு, 42 வயதாகிறது அவருக்கு. 10 வருடங்களாக 15 வருடங்களாக இந்த ஒரு நோட்டிபிகேஷனுக்காக காத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கையில் கண்டிப்பாக இந்த ஒரு நோட்டிபிகேஷனை எங்களால் மனதளவில் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதற்கு நாங்கள் ஒரு பொருத்தமான நபராக இல்லை என்று கூறுகிறார்கள். அதனால் என்னால் விண்ணப்பிக்க இயலவில்லை என்று சொல்லும் பொழுது, அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு சொல்லும் பொழுது அதை கேட்கும் நமது மனம் பதைபதைக்கிறது. இதுக்காக பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் ஒன்று நேற்று தான் நம்ம கிரியேட் பண்ணியிருந்தோம். பட் இன்னைக்கு மார்னிங் பாத்தீங்கன்னா அட் அ டைம்ல நிறைய பேர் அதில் வந்து இன்வால்வ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 1000க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து அந்த கச்சவி குழு வழியாக உள்ளே வந்ததால் அதை ஸ்பேம் ஸ்கேம் அந்த மாதிரி நினைச்சிட்டாங்க போல. அதனால பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல இருந்தே பாத்தீங்கன்னா டெலிட் பண்ணிட்டாங்க. அதனால நியூவா ஒரு குரூப் ஒன்று இப்போ கிரியேட் பண்ணிருக்கேன். வேற வழியே இல்லாம அது அந்த குழுவை வந்து மீட்கவும் முடியல. அதனால இந்த குழுவை புதுசா கிரியேட் பண்ணியிருக்கோம். இதுவும் எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்புறோம். இல்லாட்டி ஒரு புதுசா ஒரு டெலிகிராம் குரூப் கிரியேட் பண்ணலாம் கூட விசாரிச்சேன், குரூப் கிரியேட் பண்ணலாம் இருந்தேன். ஆனா பல நபர்கள் வந்து டெலிகிராம் குரூப் யூஸ் பண்ண தெரியாதவங்களா இருப்பாங்க. பட் பெரும்பாலான நபர்கள் பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் என்று சொல்லக்கூடிய தமிழ் கச்சவி அஞ்சல் குழு கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ் பண்ணக்கூடிய பயன்படுத்தக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. அதனால பாத்தீங்கன்னா மீண்டும் புதிதாக ஒரு கச்சவி அஞ்சல் குழு, அதான் இங்கிலீஷ்ல ஆங்கிலத்தில் வாட்ஸ்அப் குரூப் சொல்லுவீங்களே, அதை வந்து புதுசா வந்து கிரியேட் பண்ணி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வச்சிருக்கேன். தேவைப்படுறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சும்மா இதனால பாத்தீங்கன்னா நான் பேசுறதோட மட்டும், இதோட இப்ப நான் பேசுறேன் பாத்தீங்களா, இப்படி பேசுறதோட மட்டும் நிறுத்திடக்கூடாது. அண்ட் அந்த குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு அவ்வளவுதான் ஜாயின் பண்ணிட்டோம், நம்ம ஜாயின் பண்ணிட்டோம், நமக்கு வந்து நல்லது நடந்துரும், நல்லதை நினைப்போம் நல்லதை நடக்கும் அப்படி மட்டும் நீங்க இருந்துட்டீங்கன்னா, இப்படி நீங்க மட்டும் இருந்துட்டீங்கன்னா நீங்க மட்டும் இருப்பீங்களா? இல்ல, அந்த வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ற ஒவ்வொருத்தருமே இப்படி இருந்தா அதே மனநிலையில உங்களை மாதிரி இருக்கக்கூடிய மனநிலையில எல்லாருமே அந்த அதே மனநிலையில இருக்கும் போது அப்படி இருந்தா என்னவாகும்? ஒண்ணுமே நடக்காது. ஏதோ என்னால் முடிந்த ஆதரவை நான் கண்டிப்பாக தருகிறேன். இதற்கு பிறகு செய்ய வேண்டியது எல்லாமே நீங்கள் தான். ஏன்னா இப்ப கடந்த இரு காணொலி காட்சிகள் மூலமாக ஒரு சின்ன தீக்குச்சியை கொளுத்தி போட்டிருக்கிறேன். இந்த தீக்குச்சி பாத்தீங்கன்னா பிரகாசமாக பிரகாசமாக மட்டுமல்ல, மிகப்பெரிய அளவுல அமேசான் காடு போல அப்படியே தீப்பற்றி எரிவதும், இல்லை என்றால் நான் சின்ன தீக்குச்சி கொளுத்தி போட்டது மிகப்பெரிய மழை வந்து அப்படியே அப்படியே நனைஞ்சு போவது போல, இது ரெண்டுல எது நடக்க போகுது அப்படின்றது நீங்க இருக்கக்கூடிய முடிவு உங்களுடைய கையில் தான் எல்லாமே இருக்கு. இதை என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த குரூப்ல ஜாயின் பண்ணிட்டு அடுத்தடுத்த விஷயங்கள் உடனடியா இமிடியேட்டா நீங்க என்னென்ன பண்ண போறீங்க அப்படின்றது எல்லாமே உங்க கையில மட்டும்தான் இருக்கு. இப்ப நான் சொல்லிக் கொண்டு வருகிற இந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, முழுவதுமாக உங்களது உணர்ச்சிகளையோ அல்லது உங்களது உணர்வுகளையோ நான் தூண்டுவதற்கான ஒரு தூண்டுகோல் பதிவு என்பது கிடையாது. மாறாக உங்களது சிந்தனையை தூண்டுவதற்கான பதிவு மட்டுமே. நாம் இந்த ஒரு விஷயத்திற்காக அரசாங்கத்தை நாம் முழுவதுமாக எதிர்க்கப் போவது இல்லை. ஏன் முழுவதுமாக என்று சொல்லும் பொழுது சிறிய அளவில் கூட நாம் எதிர்க்கப் போவது இல்லை. அவருடைய ஆதரவைத்தான் நாம் கோரப்போகிறோம். குறிப்பாக கோரிக்கையை வைக்கப் போகிறோம், நம்முடைய கருத்துக்களை கூறப்போகிறோம், அதை கோரிக்கையாக வைக்கப் போகிறோம். மற்றும் பிரதான எதிர்க்கட்சி மற்றும் ஏனைய எதிர்க்கட்சிகளிடம் பார்த்தீங்கன்னா நாம் ஆதரவையும் பெறப்போகிறோம். இவ்வாறு நடந்து கொள்ளப் போகிறோம். ஒரு ஸ்டே ஆர்டர் போட்டினா கூட பார்த்தீங்கன்னா, அதாவது வழக்கு தொடுத்து ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்கினா கூட பார்த்தீங்கன்னா இந்த ஜிஓ வந்து கண்டிப்பா நம்மளால நிக்க முடியும், நிப்பாட்டி வைக்க முடியும். ஆனா இந்த ஒரு TNSTC விஷயத்துல பாத்தீங்கன்னா இதை வந்து யாருமே கேஸ் போடுற முன் வந்து யாருமே இதுவரை பண்ணாததுக்கான காரணம் என்ன? மக்களோடு மக்களாக புலம்பிக் கொண்டுதான் போறாங்களே தவிர யூனிட்டியா ஒன்று சேரவே இல்லை, ஒற்றுமையாக ஒன்று சேரவில்லை என்பதுதான் நிதர்சனமாக உண்மை. நேற்று கூட இந்த காணொலி பதிவில் சொல்லியிருந்தேன், ஒரு கை தட்டினால் ஓசை என்பது ஒலிக்காது, பல கைகள், இரண்டு கைகள் மட்டுமல்ல பல கைகள் சேர்ந்து தட்டினால் தான் ஓசை என்பது கரத்த ஒலியோடு உங்களுக்கு ஒலிக்கும். அப்படியானால் ஒற்றுமை என்பது தேவை. அதற்காக தான், ஒற்றுமை ஏற்படுவதற்காக மட்டுமே தான் இந்த குழு என்பது உருவாக்கப்பட்டுள்ளது. தேவைப்படுகிறவர்கள் ஜாயின் செய்து கொள்ளுங்கள். நன்றி.